அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ரொம்ப முக்கியமானது. நீயா நானாவில் கலந்துக்கிறாங்கல்ல, அவங்கள போய் ஒரு சேனல் பேட்டி எடுக்குது. நல்லா பேசினவங்கள பேட்டி எடுக்கிறாங்க. அந்த சேனல் பேர் மெர்க்குரி. சமீபத்தில் பட்டு சேலை பற்றி பேசியிருக்காங்க. அதில் ஒரு பொண்ணு வந்து செட்டிநாடு பகுதியை சேர்ந்தவங்க. அதாவது நகரத்தார், காரைக்குடி பக்கத்து, அதாவது ஏதோ ஒரு சொன்னாங்களே, காரைக்குடி பக்கம் அவங்க ஊர். போயிட்டு பேட்டி எடுக்கிறாங்க. நான் நல்லா தான் போயிட்டு இருந்தது. எப்போ எனக்கு வந்து கடுப்பாக இருந்ததுன்னா, எங்கள் ஆளுங்க வந்து ரொம்ப பாரம்பரியம் உள்ளவங்க, அப்படியாக்கும் இப்படியாக்கும், அது கூட நான் விட்டுருவேன். அதாவது முன்னோர்களுக்கு சேலையும் துணியும் வச்சு கும்பிட்றது பாரம்பரியமாக எல்லா ஜாதியிலுமே அது பண்ணுவாங்க. எல்லா ஜாதியிலுமே பண்ணுவாங்க. பொங்கலுக்கு சாரி வேஷ்டியெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவாங்க. அவங்க என்னமோ அவங்க அதுதான் ஒவ்வொரு கேஸ்ட்லேயும் அவங்க அப்படி தான் பீத்திக்குவாங்க. பல சாதிகளை நான் அப்படி பார்த்துருக்கேன். எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. அந்த பொண்ணு பேசுகிறாங்க ஒரு விஷயத்த சொன்னப்போ தான் கடுப்பாக இருந்தது. நாங்கள் வந்து நூறு பவுனு தாலி போடுவோம், நூறு பவுனில் ஒரு தாலி போடுவாங்க. நான் சொன்னேன், இதெல்லாம் நம்புகிற மாதிரி இல்லை அப்படின்னு. அதாவது அது உண்மையாம்மா. நூறு பவுன் என்ன தெரியுமா? எண்ணூறு கிராம். நூற்றி இருபத்தஞ்சி பவுன் போட்டான்னா ஒரு கிலோ. எதுக்கு அந்த பொண்ணு கழுத்தில் போய் அவ்வளோ பெருசாக போட்டுக்கிட்டு, மாப்பிள்ளை கழுத்தில் ஒரு அரை கிலோ, பொண்ணு கழுத்தில் ஒரு அரை கிலோ போட்டோன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு பேர் மாடு மாதிரி இழுத்துக்கிட்டே போவாங்கல்ல. எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு கல்யாணம் பண்ணிட்டு வாழ்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு பவுன் இருந்தால் பத்தாது, நூறு பவுனில் நாங்கள் தாலி போடுவோம். இப்போ சிலப்பதிகாரத்தில் கண்ணகிக்கும் கோவலனுக்கும் கல்யாணம் நடந்தது. மங்கள அணி அணிந்து அப்படின்னு தான் போட்டிருக்காங்களே தவிர அது நூறு பவுனு நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்ததாக இல்லை. சரி, இப்போ நூறு பவுனே கூட கல்யாணம் பண்ணுறான்னு வச்சுக்கோங்க, கோவலன் என்ன பெருசாக வளர்ந்துட்டாங்க சொல்லுங்கள். கல்யாணத்துக்கு மு முக்கியமானது என்ன தெரியுமா? நல்ல ம அன்பு இருக்கணும். ரெண்டு பேருக்கு இடையில ஒரு அன் ஒரு காதல் இருக்கணும். ம் இல்லாட்டி ஒரு எட்டு வருஷம் வாழ்ந்துட்டு அவன் ஓடுவானா? நீங்கள் எவ்வளோ நகை கொடுத்தாலும், ஒரு எவ்வளோ பணத்தை கொடுத்தாலும் ஒரு உண்மையான காதலை பணத்தால் உருவாக்கவே முடியாது. இப்போ நேற்று கூட பாருங்கள், நேற்றா இன்னைக்கா, செல்லூர்ன்ற ஒரு இடத்துல, மதுரை மாவட்டம் செல்லூரில் நூற்றி முப்பத்தஞ்சு பவுன் போட்டு கல்யாணம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேற்கொண்டு பணம் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை மூணு தடவை போட்டு அடிச்சிருக்காங்க. செம்மையாக அடிச்சிருக்காங்க. கவனிங்க. இன்னும் ஒரு ஐம்பது பவுனு பத்து லட்சம் பணம் கொடுக்கணும்னு கேட்டிருக்காங்க மாப்பிள்ளை வீட்டில். அந்த பொண்ணோட கல்யாண ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா இடுப்பு வரைக்கும் நகை போட்டிருக்கு. இந்த கேரளா கல்யாணங்களில் போடுவாங்க தெரியுமா, அது போல் கழுத்துலேருந்து இடுப்பு வரைக்கும். இல்லை, இவ்வளோ நகை போட்டு ஒருத்தரோட மனசில் காதலை உருவாக்க முடியுமா? கொஞ்சமாவது நம்ம யோசிக்கணும் அம்மா அப்பா.
அவன் சொன்னான், நான் போலீஸ் ஸ்டேஷன்ல, எனக்கு நீ தேவையே கிடையாது. அவங்க வந்து வேற பொண்ணு பார்த்துட்டாங்க. என்ன இந்த ஒரு அதிசய மாப்பிள்ளைக்கு கெராக்கிய பாருங்க. டிமாண்ட், கெராக்கினா டிமாண்டு. இந்த பொ நூற்றி முப்பத்தஞ்சு பவுன் போட்ட பொண்ணையே வேணான்ட்டு வேற பொண்ணை போய் பார்க்குறானாம். அப்படி என்ன அவர் என்ன பெருசாக பண்ண போறாருன்னு எனக்கு தெரியல. அப்புறம் நீங்கள் டபுள் மீனிங் எடுத்துக்க கூடாது. அவன் என்ன பெரிய காதலிச்ச காதலிச்சிட போகிறான், அவனுக்கு போய் இன்னொரு கல்யாணம். ஆ அந்த பொண்ணையே அவன் வச்சு வாழலை. அதாவது ஒரு பொண்ணை எனக்கு பிடிக்கலன்றது வேற. எனக்கு இந்த பொண்ணோட குணம் பிடிக்கல, எனக்கு இந்த கல்யாணம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்கிறது வேற. ஆனால் எனக்கு இவ்வளோ நகை கொடுக்கணும், ஐம்பது பவுன் கொடுக்கணும், பத்து லட்சம் கொடுக்கணும், அதுதான் உன்னோட நோக்கம்னா அதில் எங்கே காதல் இருக்கு? காதல் கிடையாது, காதலே கிடையாது. நான் சமீபத்தில் ஒரு விஷயத்த நான் வந்து ஃபீல் பண்ணதை சொல்கிறேன், பார்த்தேன், ஃபீல் பண்ணது. அட்யூன்மெண்ட்டுன்னு ஒன்று, ஏடிடி ஏடி அட்யூன்மெண்ட்டுன்னு போட்டுங்க, டியூன்மெண்ட், ஓகே. அதில் என்ன ஒரு என்ன ஒரு அதிசயம் தெரியுமா? பேசுகிற விஷயம் ஒன்று, ஆனால் அந்த பேசுகிற விஷயத்துக்குள்ளே இன்னொரு விஷயம் இருக்குது. அதை அது ரெண்டு பேரும் புரிஞ்சிக்க முடியுது அப்படின்ற அந்த அந்த மீனிங் அது கொடுத்துருக்கான் பாருங்க கூகுள், இது சஃபாரி கூகுளில் அருமையாக இருக்குது. அதுக்கு பேர் தமிழில் என்னென்னா இசைதல், அதாவது இசைவித்தல், பொருந்துதல். நமக்கெல்லாம் எவ்வளோ விஷயங்கள் நம்ம இலக்கியத்தில் இருக்குது. அதாவது நம்ம பேசுகிற விஷயம் ஒன்று, அது மற்றவங்க யாருக்குமே வந்து மற்றவங்களுக்கு ஒரு அர்த்தம் புரியுது, அந்த பேசுகிற ரெண்டு பேருக்கும் வேறு அர்த்தம். டபுள் மீனிங் கிடையாது. டபுள் மீனிங்கில் பேசுகிறத நான் சொல்லலை. உள்ளூர ஒரு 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 அண்டர்ஸ்டாண்டிங் ஓடிக்கிட்டே இருக்கு. அதாவது ஒருத்தருக்கு பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்றது வார்த்தைகளால் சொல்லாமல் மனசுக்குள்ளேயே புரிஞ்சிக்க முடியுதுன்னு நான் சொல்கிறேன். அதுக்கு பிறகு அட்யூன்மெண்ட், ஹார்மோனி, அலைன்மெண்ட், நிறைய வார்த்தை இருக்குது. இல்லை நீங்கள் வந்து பொண்ணு பார்க்க போகிறீங்க, அப்போ கூட ஒன்றும் ஃபீல் பண்ண முடியல, இது நமக்கு சரிப்பட்டு வருமானு உங்களால் ஃபீல் பண்ண முடியல. ஏ ஏதாவது நம்ம அம்மா அப்பா வந்து அவங்களே கஷ்டப்பட்டு ஒரு பொண்ணையும் இல்லை மாப்பிள்ளையும் ஈஸியாக கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுனால வர்ற பிரச்சனைன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து எந்த முயற்சியும் இல்லாமல் ஒரு பொண்ணு கிடைக்குது, எந்த முயற்சியும் இல்லாமல் ஒரு மாப்பிள்ளை கிடைக்கிறதுனால உங்களுக்கு அதோட அருமை தெரியல. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வரதட்சணை ஒரு அஞ்சு பவுன் பத்து பவுனாலேயே பிரச்சனை. இன்னும் சில இடங்கள்ல நூறு பவுன் போட்டாலும் பத்தலை. ஏன் நூறு பவுன் போட்டும் கூட உனக்கு அந்த பொண்ணை வந்து விரும்ப முடியலையே? அப்போ அந்த நகை வந்து விருப்பத்துக்கு காரணம் கிடையாது. நகை வந்து காதலை உருவாக்குவதில்லை. நகையை தாண்டி ஒரு விருப்பம் தேவைப்படுது. அந்த செட்டிநாட்டு பொண்ணு சொல்கிறாங்க, நாங்கள் நூறு பவுனில் தாலி போடுவோம். இல்லை, நீங்கள் நூறு பவுன் தாலி போட்டால் என்ன, அஞ்சு பவுன் தாலி போட்டால் எங்களுக்கு என்ன, எங்களுக்கு என்ன? ஒரு இப்படிலாம் யூடியூப்பில் வந்து பெருமை பீத்தானுங்கிற அவசியம் என்ன இருக்குது? எனக்கு ரொம்ப கடுப்பாக இருந்தது. ஐயோ, நாங்கள் நைட்டி கொடுக்குறத கூட அப்படியே கணக்கில் வச்சாங்க. அது அதில் ஒருத்தர் எழுதியிருக்காங்க, அதாவது யாரோ போட்டிருந்தாங்களாம், நூறு பவுன் தாலி போட்டிருந்தாங்களாம். அது வந்து இந்த தேர் இழுக்கிற வடக்கயிறு மாதிரி இருந்துச்சாம். உண்மையிலே சொல்லுங்கள், ஆண்கள் அந்த மாதிரி ஒரு செயினை போட்டுட்டு போவாங்களா ரோட்டில்?
நீங்கள் அந்த டிசைன் போடுறீங்க, அது ஒரு பத்து பவுனோ இருபது பவுன் கூட போடலாம். நூறு பவுன் நூறு பவுன்லேயே அவன் தாலி போடணும். இல்லை நூறு பவுன் போட்டால் தான் கல்யாணம் அப்படின்னு ஒத்துக்குவாங்களா? இல்லை அப்புறம் நான் அப்புறம் வேற ஒரு வார்த்தை கேட்டுருவேன். உலகத்தில் இருக்கிற எல்லாரும் அப்படி தான் காஸ்ட்லியாக தாலி போட்டால் தான் கல்யாணம் பண்ண முடியும், குழந்தை பெற்றுக்க முடியும். அப்புறம் கேட்கத்தான் செய்வேன். வந்துட்டு ஓ அப்புறம் நான் எங்களுக்கு த வைரம்லாம் கொடுத்தாங்க, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணு பேட்டி எடுக்க போயிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏ உண் உண்மையில நீங்கள் பேசுறதுனால கேட்கவே முடியல, என்னத்தையும் சொல்லி தொலைங்க. நாங்கள் நான் வைரம்லாம் கொடுத்தாங்க கொடுத்தாங்க அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னா, என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு இருக்குது, பயங்கர ஷார்ட் டெம்பர். அந்த பொண்ணு மட்டும் பேட்டி எடுக்க போயிருந்தாங்கன்னா, இல்லை நீங்கள் தனியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருங்க நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிருப்பாங்க. அதெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம் எவ்வளோ நாங்கள். அது வந்து கொடுப்பனையாம்மா. கொடுப்பனைங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அளவீடு இருக்கு, சரிங்களா? இப்போ நான் ரெண்டு வரி வாசிக்கிறேன். எத்தனை பத்து லட்சம் இருபது லட்சம் ஒரு கோடி ரூபாய் கூட நீங்கள் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணலாம். இந்த பாட்டில் வர்ற மாதிரி எத்தனை பேர் வாழ்ந்துருக்கீங்க சொல்லுங்கள். இருங்க, சிலப்பதிகாரத்தில் எனக்கு ரொம்ப பு பிடிச்ச வரி. நான் படிக்கிற காலத்துலேயே இந்த வரியை வந்து ரொம்ப ஃபீல் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது திருப்பி திருப்பி படிக்கிறத அது என்ன விஷயம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. அந்தி மாலை சிறப்பு செய் காதை, அதாவது நாலாவது எபிசோடு சிலப்பதிகாரத்தில் ஒவ்வொரு காட்சியும் இருக்கும் இல்லையா, அது போல் எபிசோடில் நாலில் வந்து நாற்பத்தி மூணு டு நாற்பத்தி அஞ்சு, சரியா? நீ கவனிங்க. மந்த மாருதத்து மயங்கினர் மலிந்தாங்கு ஆவியங்கொழுனர் அகலத் தொடுங்கி காவியங்கண்ணார் களித்துயிலைத. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, களியில கழி. மந்த மாருதத்துனா அப்படியே நல்லா அழகிய தென்றல் காற்று அடிக்குதான். அப்போ வந்து மயங்கினர், மயங்கினர்னா பெண்கள், ஓகே, மயங்கினர் மலிந்தாங்கு ஆவியங்கொழுனர், அதாவது ஒரு ஆவி வந்து, அதாவது உயிர் மாதிரி, ஒரு உயிர் வந்து உடம்புல சேர்ற மாதிரி ஒரு ஆவியங்கொழுனர்னா அந்த கணவருடைய அகலமான அந்த மார்பில் வந்து அப்படி சாஞ்சிட்டு தூங்குறாங்க. சாஞ்சி சாஞ்சிருக்காங்க, தூங்குறாங்கன்னு சொல்லலை. கொழுனர் அகல தொடுங்கி, மார்பில் ஒடுங்கி. ஓகே, ஒரு லவ்வர் வந்து ஷோல்டர் வரைக்கும் தான் சாய முடியும், இப்படி லைட்டாக அப்படி சாய முடியும். கல்யாணம் பண்ணால் தான் இந்த பக்கம்லாம் சாஞ்சு தூங்க முடியும். ஸோ நான் இப்படிலாம் பேசணும்னு நினைக்கல, டக்குன்னு வந்துருச்சு. கொழுனர் அகல தொடுங்கி மார்பில் ஒடுங்கி. அதுக்கு வந்து நூறு பவுன்லாம் போட்டு க தாலி போடணுங்கிற அவசியம் கிடையாது. இல்லை, நான் செம்ம கடுப்பாயிட்டேன் எனக்கு பேசினப்போ. காவியம் கண்ணார் களி துயிலைத. காவியம் கண்ணார்னா அந்த கண்ணெல்லாம் சிவப்பாயிடும், தூக்கம் இல்லாட்டி து கண்ணு சிவப்பாகும்ல. அந்த மார்பிள் ஒடுங்கி, நான் தம்பனியில் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கேன், போடுறேன் பாருங்கள். அதாவது நீங்கள் ரொம்ப உண்மையாக லவ் பண்ணுறதுக்கு, பாசமாக இருக்கிறதுக்கு காசெல்லாம் தேவை கிடையாது. அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும், ஒரு அட்யூன்மெண்ட் இருக்கணும், ஒரு அலைன்மெண்ட் இருக்கணும். நான் ஏன் அந்த பக்கம் பார்த்தேன்னா, என்ன ஏதோ தோணுச்சு. அதாவது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். ஒரு ஈஸியாக கிடைச்ச பொருள் மீது உங்களுக்கு மரியாதை இருக்காது.
ஒரு விஷ் ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ வந்து கஷ்டப்பட்டு கிடைக்கணும். கஷ்டப்பட்டு கிடைக்கணும். அது அதை வந்து நம்ம விரும்பி கல்யாணம் பண்ணணும். நூறு பவுனு நாங்கள் தாலி போடுவோம்னு பெருமை பேசுகிறீங்களே, அதே சமயத்தில் தானே வரதட்சணை பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு வெக்கமே இல்லை? நீங்கள் என்ன வடி விவேக் சொன்ன மாதிரி நாங்கள் காட்டியும் கொடுப்போம் இதுவும் கொடுப்போன்ற மாதிரி அதை ஒரு பக்கம் பேசுகிறானுங்க நீயா நானாவில். வரதட்சணை பிரச்சனை, ஐயோ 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 வரதட்சணை பிரச்சனைன்னு ஓவராக நடிக்கிறது. அப்புறம் இந்த இந்த பெருமை பீத்த க பீத்தலையும் வந்து கூட்டிகிட்டு வந்து காமிக்கிறது. உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? அவங்க அதாவது பணக்காரங்க பணக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அது இது கிளாஸு, புரியுதா? நீங்கள் என்ன போட்டால் என்ன, போடாட்டி எங்களுக்கு என்ன? அதில் ஒருத்தர் நீங்கள் பிரிவோம் சந்திப்போம் படத்தை போய் பாருங்கள். நான் அதை பார்த்து என்னத்தை கிழிக்க போகிறேன்? எனக்கு அது தேவையே கிடையாது. இப்போ நாங்களாம் விவசாயம் பண்ணுறோம், மாடு வளர்க்குறோம், பால் கறக்கிறோம், காய்கறி தேங்காய் நெல் விளைய வைக்கிறோம். நாங்கள் எப்படி நூறு பவுன் போட முடியும்? ஏன் நாங்களாம் எட்டா கணிக்கு கொட்டாய் வர்ற ஆளுங்க கிடையாது. எது தேவையோ எது வேணுமோ அதுதான் செய்வோம். எங்கள் ஊர்லலாம் ஒரு மஞ்சள் கயிறு, ஒரு ஒரு பவுனுக்கு தாலி. அந்த டை அந்த மாதிரி இருந்த சமயத்தில் இந்த துன்பமெல்லாம் கிடையாது தெரியுமா? எங்கள் அம்மாவுக்கு என்ன ஒரு பத்து பவுனோ பதினஞ்சு பவுனோ போட்டிருப்பாங்க, சரியா? எனக்கு அது கூட போடல. ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு வந்து நிலம் வாங்கணும்னு ரொம்ப ஆசை, எங்கள் அம்மாவுக்கு நகை வாங்கணும்னு ஆசை. எங்கள் அப்பா டாமினேட்டிங்காக இருந்ததுனால எங்கள் அம்மாவால் நகை வாங்க முடியல. ஸோ எனக்கு அதை விட கம்மியாக தான் போட்டாங்க. எனக்கு நகை மேலே இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது. நம்ம ந நம்மளை நகை போட்டால் தான் மதிப்பாங்க அப்படின்னா நான் அதை பற்றி கவலையே பட மாட்டேன். ஜாலி இங்கே ஒரே ஒரு செயின், ஏழு டாலர் தான் செயின். நான் பாட்டி ஜாலியாக போய்கிட்டே இருப்பேன். யார் நம்மளை மதிக்கிறாங்களோ அவங்கள நான் மதிச்சுட்டு நான் போயிட்டே இருப்பேன். ஐயோ இந்த நகை போடலைன்னா மதிக்க மாட்டாங்க அப்படி அப்படியே அப்படிலாம் ஒன்றும் ஃபீல் பண்ணக்கூடாது. உங்களை வந்து மதிக்கிறவங்கள தான் நீ மதிக்கணும். உங்களோட நகையை வச்சு உங்களை மதிக்கிறவங்க, அவங்களுக்கு நீங்கள் வந்து நகையை அடகு வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ மதிக்க மாட்டாங்க. நகை நகையை திருப்பிட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க பேங்க்ல இருந்து, அப்போ உங்களை மதிப்பாங்க. அப்போ உங்களை மதிக்கல, உங்கள் நகையை தான் மதிக்கிறாங்க. புரியுதா? இல்லை எனக்கு அந்த பேட்டியை பார்த்தோன்னே நான் போய் நூறு பவுனு தாலிங்கிறது வந்து பொய்ன்னு எழுதினேன். அதுக்கு நாலு பேர் வந்து இல்லை உண்மைதான், நாங்கள் நூறு பவுன் தாலி போடணுங்கிற அவசியமே கிடையாது. இந்த பாட்டில் வர்ற மாதிரி ஒரு பையனும் பொண்ணு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி வாழ்கிறது தான் முக்கியம். ஆ இது இதே பட்டினத்தார் என்ன